அனைவருக்கும் வணக்கம். எனக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கான ஜோதிட பலன்கள் தாங்க. அதாவது சிவன்மலை ஆண்டவன் சுவாமி கோவிலில் பார்த்தோம் அப்படின்னா உத்தரவு பெட்டின்னு இருக்குது. அந்த பெட்டியில் மாற்றி அமைக்கப்பட்ட பொருளின் நேரத்தில் கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் இடத்திருக்கக்கூடிய சிவன்மலை சுவாமி சுப்பிரமணிய கோவில் வந்து ரொம்பவும் பிரசித்தி பெற்றதுங்க. இந்த கோவில் பார்த்திங்க அப்படின்னா அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற திருத்தலம் அப்படின்னு சொல்லலாம். சிவன்மலை கோவில் சிறப்புகளில் பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொன்னால் ஆண்டவன் உத்தரவு பெட்டிங்க. நாட்டில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் மகிழ்ச்சிகளை வந்து முன்னதாகவே உணர்த்துறதுனால இங்கே இருக்கக்கூடிய மூலவருக்கு காரணமூர்த்தி அப்படிங்கிற பெயரும் இருக்குது. அதாவது சிவன்மலை ஆண்டவர் பக்தர்களுடைய கனவுல வந்து குறிப்பால உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில வைக்கிறது அப்படிங்கிறது வந்து தொன்று தொட்டு விளங்கி வரக்கூடிய ஒரு வழக்கமாக இருக்கிறதுங்க. இந்த பொருள் சமுதாயத்துல பல இன்னல்களையும் மகிழ்ச்சிகளையும் வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பக்தர்கள் கனவுல தோன்றி கூறிய பொருளை பக்தர்கள் கொண்டு வந்தா மேற்படி அந்த பொருளை வந்து உத்தரவு பெட்டியில வைக்கலாமா அப்படின்னு சுவாமியிடம் அர்ச்சகர்கள் வெள்ளை மற்றும் சிவப்பு நிற பூ வைத்து உத்தரவு கேட்பாங்க. அதுல வந்து வெள்ளை நிற பூ விழுந்துச்சு அப்படின்னா அனுமதி கிடைத்ததாக அர்த்தங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய பொருளை மாற்றி வைக்கப்பட்டு புதிய பொருள் வைத்து பூஜை செய்யப்படுது. இது வரைக்கும் அந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில பார்த்தோம் அப்படின்னா மண், துப்பாக்கி, ஏற்கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, ருத்ராட்சம், இரு இளநீர்கள், வில், அம்பு, குங்குமம், மஞ்சள், பருத்தி, பட்டாடை, இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்கு. அவ்வாறு வைத்து பூஜை செய்யப்படக்கூடிய பொருள் அப்படிங்கிறது வந்து இந்த சமுதாயத்தில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தியும் வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போது மாற்றி அமைக்கப்பட்ட வந்து பொருளினுடைய நேரத்தில் பார்க்கும் பொழுது கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் வந்து மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதிலும் விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலம் அப்படிங்கிறது பல வகைகளில் அவங்களுக்கு ஏற்ற தாழ்வுகளை கொண்டதாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதிலும் விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த நேரத்தில் உத்தியோகஸ்தர்களாக நீங்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் மற்றவர்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போடுறதோ இல்லை பொறுப்பை எடுத்துக்கொள்வதோ வந்து கூடாதுங்க. இல்லைனா தேவையற்ற சிக்கலில் மாட்டிக்கொள்வீங்க. வியாபாரிகளுக்கு வெளியூர் பயணங்களை மேற்கொள்றதுனால வெளிநபர்களினுடைய தொடர்பும் அவர்களால் ஆதாயமும் கிடைக்கப்பெறுவீங்க. குடும்ப தலைவிகள் அவர்களுக்காக வந்து அவர்களுக்காகவும் பிள்ளைகள் பற்றிய கவலைகள் வந்து கருத்தில் கொண்டு பிரார்த்தனை செய்து கொள்ள தொலைதூர ஆலயங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் மற்ற நடிகர்களுடன் கிசுகிசுக்களை தடுக்க வேண்டும் அப்படின்னா எதிர்பாலினத்தாரிடம் அதிக நெருக்கம் வந்து காட்டாதீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் கூடுதல் பயிற்சி ரொம்ப ரொம்ப அவசியம். தங்களுக்கு அதிக மதிப்பெண்கள் பெறணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்க அப்படின்னா வீட்டில் அடிக்கடி எழுதி பார்த்து ரொம்ப கடுமையாக படி படிக்க வேண்டியது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தங்களை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் வந்து இந்த காலம் வந்து ஏற்ற தாழ்வுகள் வந்து நிறைந்ததாகவே இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நீடித்திருந்த பல சூட்சமங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவர ஆரம்பிச்சிடும். அதுலேருந்து உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்குது. பல விதத்துலேயும் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் அமையப்பெறலாம். நீங்கள் செய்யக்கூடிய வணிகத்தில் லாபத்தை தரக்கூடிய புதிய வாய்ப்புகள், ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகள் முடிந்து நிம்மதி அடைவீங்க. அதே மாதிரி வருமானம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. சிலருக்கு கல்வி, வேலை, தொழில் தொடர்பாக வெளியூர் அல்லது வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறதுங்க. குடும்பத்தில் வாழ்க்கை துணையினுடைய ஆதரவை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. தொழில் தொடர்பாக மிகவும் சாதகமான சூழ்நிலை வந்து நிலவும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும். நீங்கள் செய்யக்கூடிய பயணங்கள் மூலமாக அனுபவமான பலன்கள், லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்பட வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பல விதத்தில் நன்மை தரக்கூடியதாகவும் இந்த காலம் அமையப்பெறலாம். வணிகத்தில் பெரிய அளவில் முன்னேற்றத்தை காண்பீங்க. அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு இருக்கும். குடும்பத்தினரிடமிருந்தும் பிள்ளைகளிடமிருந்தும் நல்ல செய்திகள் கிடைக்கப்பெறுவீங்க. திருமண வாழ்க்கையில துணையுடன் இணக்கமான உறவு இருக்கும். கடினமான நேரத்தில் அவர்களினுடைய அன்பும் ஆலோசனையும் கிடைக்கப்பெறுவீங்க. காதல் வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படுங்க. துணையுடன் நேரத்தை செலவிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தொழில் ரீதியாக மிகவும் சாதகமான காலம் அப்படின்னு சொல்லலாம். உங்களின் நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகளை சரியான வகையில் முடிக்க முடியுங்க. நிதி ஆதாயம் மேம்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு லாபகரமான யோகங்களும் நீங்கள் அடைய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய குடும்பத்தில் யாருக்கேனும் இருக்கக்கூடிய திருமண தடைகள் விலக பெறுவீங்க.
நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அதற்கான முழு பலனையும் பெறுவீங்க. சூரியனை போல் உங்களுடைய புகழ் பிரகாசிக்கவும் செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தோம் அப்படின்னா பலதரப்பட்ட இணக்கமான சூழல் நிலவுவதோடு உறவுகள் வந்து வலுவடையவும் ஆரம்பிச்சிடும். எதிர்காலத்திற்கான சில முக்கிய முடிவுகளையும் நீங்கள் எடுப்பீங்க. அதே மாதிரி அதில் வந்து முன்னேற்றமும் இருக்குங்க. சக ஊழியர்களினுடைய ஆதரவு பாராட்டு கிடைக்கப்படுவீங்க. தொழில் தொடர்பான வெற்றி உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். முதலீட்டுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா வீண் அலைச்சலும் ஏற்படலாம், செலவுகளும் அதிகரிக்கலாம். கலைத்துறையினருக்கு பிரச்சனை குறையுங்க. நீங்க பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தவர்களுக்காக எந்த பொறுப்பையும் ஏற்காம இருக்கிறது நல்லது. வழக்கத்தை விட கூடுதலாக நீங்க உழைக்க வேண்டியும் இருக்கும். பொருள் வரத்து அதிகரிக்கும். பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். அரசியல் துறையினருக்கு வீண் அலைச்சல், காரிய தாமதம் போன்றவையும் உருவாகலாம். புதிய முயற்சிகளை தள்ளி போடுறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. காரிய அனுகூலங்கள் ஏற்படும். உணர்ச்சிகரமாக பேசி மற்றவர்களை கவருவீங்க. எல்லாவற்றிலையுமே எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாக பெறலாம். பணவரத்து அதிகரிக்கும். மாணவர்களுக்கு விளையாட்டுல ஆர்வமும் உண்டாக பெறும். பாடங்களை கவனமாக படிப்பது முன்னேற்றத்திற்கு உதவுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துல இருக்கிறவங்க மேலதிகாரிகளுடன் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். குடும்பத்துல அமைதி காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே சகஜ நிலை இருக்குங்க. பிள்ளைகள் கல்வி தொடர்பான விஷயங்கள்ல கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. உறவினர்களினுடைய வருகையும் இருக்கப்பெறலாம். உங்களுடைய ஆலோசனையை கேட்டு சிலரும் வரலாம். உங்களது செயல்கள் மூலமாக மதிப்பும் அதிகரிக்கும். பணவரத்து திருப்தி தர வகையில இருக்கும். வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது. காரிய தடைகள் நீங்க பெறும். எல்லா வகைகள்லையுமே நற்பலனே உருவாகும். புண்ணிய காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. அதே மாதிரி ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். உங்களது செயல்கள் மூலமாக புகழும் கிடைக்கப்பெறுவீங்க. எதிர்பாராம நடக்கும் திருப்பங்களால் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. உல்லாச பயணங்களும் செல்ல நேரிடலாம். அதே மாதிரி இந்த காலம் அப்படிங்கிறது சில விஷயங்கள்ல கொஞ்சம் எதிர்மறையான தாக்கத்தையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பதும் அவசியமாகிறது. அதே போல கடினமான வேலைகளை இக்காலகட்டத்தில் அதிக அளவில் செய்ய வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் துவக்கத்தில் இருந்தே பார்த்தீங்க அப்படின்னா கிரகங்களினுடைய அமைப்பின் காரணமாக அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்களும் உங்களுடைய நெருக்கடியான நிலையும் முன்னேற்றத்தில் இருந்து வந்த தடைகளும் காணாமல் போக வாய்ப்புகளும் இருக்கு.
பொருளாதார நெருக்கடி மறைந்து கையில பணம் தாராளமாக புழங்கவும் துவங்கலாம். அதே சமயம் திருமண பேச்சுவார்த்தைகள்ல இருந்து வந்த தடைகள் நீங்கி இந்த காலகட்டத்திலேயே திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பும் பலருக்கும் அமையப்பெறுகிறது. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் எதையும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உஷாராக சிந்தித்து முடிவுகளை எடுப்பது அவசியமாகிறது. உங்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் போட்டிகள் அப்படிங்கிறது போட்டிகள் மட்டும் இல்லாமல் எதிரிகள் இருந்தால் கூட அவர்களையும் நீங்கள் சாமர்த்தியமாக வென்று விடுவீங்க.